நம்ம கயலுக்கு இப்போ தான் எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அதாவது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம விக்னேஷையும் அவங்க அம்மா வேதவள்ளி 2 பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்தை அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியறதில்ல. அதே மாதிரி அவங்க என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே கூட அந்த ஒரு விஷயத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த வேதவள்ளி ஒரு விஷயத்தில் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க. அதாவது நம்ம விக்னேஷ்க்கு அந்த குழந்தையும் தேவை கிடையாது, அந்த தேவியையும் தேவை கிடையாது, இங்கே நம்ம அண்ணன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற ஒன்று மட்டும்தான் அவங்களோட மைண்டில் இருந்துட்டுருக்கு. அதனால் இவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த கடவுளே வந்து தேவி கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாறுற மாதிரியே கிடையாது. ஒரு பக்கம் விக்னேஷை எப்படியாச்சும் சீக்கிரமாக மனசு மாற்றி அந்த குழந்தை கூடயும் தேவி கூடயும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பக்காவாக பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இங்கே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் இருந்துட்டு சவால் விடுறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நாளில் ஒரு நாள் எல்லா உண்மையுமே தெரிய வரதான் போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் புரியும். முக்கியமாக உங்களுக்கு புரியும் விக்னேஷ் எதுக்காக இவ்வளோ பெரிய தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் அப்படியே திரு திருதுன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இதுக்கு நடுவில் இந்த கள்ளனோட வச்சது யார் அப்படின்ற ஒரு விஷயத்த சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த இப்போது இவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. இதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிவு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது தப்பு செஞ்சவங்க என்னைக்கா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வடிவோட நிலைமையும் அதே மாதிரி சுப்பிரமணியோட நிலைமையும் ஆக போகுது. ஏற்கனவே இந்த கள்ள நோட்டை மாற்றி வச்சது மட்டும் யாருன்னு தெரிஞ்சால் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ வசமாக மாட்டிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம கயலோட பெரிய பறந்துட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க வடிவு கிட்ட, நீ என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாடகம் ஆடினாலும் சரி, நீ அந்த கடவுள் மேலேயே சத்தியம் பண்ணாலும் சரி, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்புகிற மாதிரி இல்லை, உன் சத்தியத்தெல்லாம் தூக்கி கொண்டு போய் குப்பையில் போடு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அதாவது இப்போது நம்ம கயலுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வர்றது மட்டும் இல்லாமல் வடிவும் அவங்க மகன் அந்த சுப்பிரமணி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, அதாவது ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சே வந்துடுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்துட்டு இந்த வடிவை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல், ஏன் பெரியம்மா இவ்வளோ வந்து கேவலமானவங்களா இருப்பீங்களா? ஏன்னா இந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே மாற்றி வச்சுட்டு கடைசியில் எதுவுமே தெரியாத மாதிரி எழிலோட அம்மா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழிய போட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் யாருக்குமே சந்தேகமே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் இந்த எல்லைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வடிவு அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க.
அதாவது நான் உங்களோட வயசில் ரொம்ப சின்னவ தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் கேவலமாக நடந்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த சத்தியம் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுலேயும் உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதை இது எல்லாமே போயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ பலார் பலார்னு இந்த வடிவோட கன்னத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அறைய ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.